இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்பு குருநாதர் அகத்திய மாமுனிவர் திருவடிகள் போற்றி. வணக்கம் அடியவர்களே, உங்கள் சிந்தனைக்கு ஏன் கும்ப மேளா நடக்கும் இடத்திற்கு சென்று பதினான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் ஜானகிராமன் அவர்கள் சுவடியை படிக்க வேண்டும்? ஏன் இல்லத்திலேயே சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் ஜானகிராமன் அவர்கள் படிக்கக்கூடாதா? இயற்கை உபாதைகளுக்கு கூட எங்கும் செல்ல இயலாத நிலையிலும் மக்களுக்காக ஏன் இவ்வளவு கடினப்பட்டு கஷ்டப்பட்டு பல தொந்தரவுகளை கடந்து வாக்குகளை படிக்க வேண்டும் என்று சிந்தித்தது உண்டா? தன் வாழ்நாள் முழுவதும் உலகத்திற்காக உழைக்கும் சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் ஜானகிராமன் அவர்கள் பற்றி நாடி வாக்கு உங்களுக்கு வரவில்லையே என்று தவறாக புறம் பேசுவது எப்பேற்பட்ட பாவ கர்மாவை வரவழைக்கும் என்று உணர்ந்தது உண்டா? சிந்தியுங்கள். உங்கள் பார்வைக்கு சில காட்சிகள். வணக்கம் அடியவர்களே, சுவடி ஓதும் அகத்திய மாமுனிவர் மைந்தன் ஜானகிராமன் அவர்கள் தான் தங்கியிருந்த கும்ப மேளா நடக்கும் இடத்திற்கு பதினான்கு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்ற சில காட்சிகள்.
अरे उसको बोला यहाँ जाके यहाँ आना पड़ेगा वापिस, ऐसे जाना पड़ेगा।
அந்த பக்கம் யாரும் யாருமே இல்லையே. आगे आगे जाओ, नहीं जा सकते। कोई भीड़ ही नहीं है विवेक जी।
संदीप आपने मेरे को मैसेज डाला, आपकी पूजा कराऊंगा, आप पुजारी
जो आपको भेज।